இல்ல, நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா? நாங்க தனித்தே பெரும்பான்மை எண்ணிக்கையில வந்துருவோம், கூட்டணி இல்லைனாலும் ஆளும் திமுக அரசு மேல அவ்வளவு அதிருப்தி இருக்கு அப்படின்னு வெறும் வாக்கு சதவீத நம்பரை வச்சு எடப்பாடி பழனிசாமியை குறைச்சு மதிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோமா?
இல்லை சார், எங்க வாக்கு சதவீதம் கூட்டணி அப்புறம் எதுக்கு கூட்டணி போறாங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை இருக்குல்ல, தனித்த ஆட்சியம் இருக்குல்ல, தனித்த ஆட்சியம் நம்பிக்கை இருக்குல்ல.
தனித்தே ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சியெல்லாம் தேவையில்லைங்கிறாரு. ம்
திமுக அத்தனை குற்றம் பண்ணியிருக்கு, அத்தனை மக்கள் விரோத செயல்கள் இருக்குன்னு இவர் சொல்றாருல்ல.
ம் ம்
அந்த மக்கள் விரோத செயல்களுக்காக எடப்பாடி பழனிசாமியை நம்பி, எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்னதை சொல்லபடி செய்யக்கூடிய தலைவர், நம்பகத்தன்மையுள்ள தலைவர் என்று மக்கள் வந்து மதிப்பு இருந்தா தனித்து நின்று ஆட்சி பிடிக்கட்டுமே.
ம் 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 ம்
கூட்டணி தானே, கூட்டணி தேவையில்லை அவருக்கு, கூட்டணி தேவையில்லை, விளக்கப்பட்டவர்களும் தேவையில்லை.
ம் ம்
தனித்து நின்று ஆட்சி பிடிக்கட்டுமே. தனித்து நின்று 40% எடுத்து திமுக எதிர்த்து ஜெயிக்க முடியுமா? அவரால் ஜெயிக்க முடியுமா? சவால் விடட்டுமே, நாளைக்கு காலையில் விடுவார் அவர். பிஜேபி கூட்டணி தேவையில்லை சொல்லி வெளியே வரட்டும். நான் சொன்னதுபடி இவங்க பிஜேபி இந்த உள்வாரத்தை தலையிடுறாங்க. செங்கோட்டையனை கூட்டு பேசினது தப்பு, அமித்ஷாட்ட சொன்னேன், ஆனால் அமித்ஷா ஏற்றுக்க மறுக்கிறார். அமித்ஷா வந்து எல்லாரும் ஒன்னா சேரணும்னு சொல்றாரு, அதனால கூட்டணி கிடையாது என்று அறிவித்து விட்டு வருவாரா எடப்பாடி பழனிசாமி? வெளியே வருவாரா? வர முடியுமா? இதுல ரெண்டு, நான் ரெண்டையும் சொல்றேன், அதையும் செய்ய முடியுமா, இதையும் செய்ய முடியுமா? ரெண்டையும் செய்ய மாட்டாரு.
ம்
இல்ல ரெண்டையும் செய்வாரா? எதை செய்வார்? எடப்பாடி நம்பி எதை சொல்லுவீங்க நீங்க? எடப்பாடி இப்படி மக்கள் எப்படிங்க நம்புவான்?
ம்
உங்களுடைய செயல்பாடுகள்ல அத்தனையிலையுமே எந்த நம்பகத்தன்மையும் இல்லை என்று சொன்னால் மக்கள் உங்களை நம்பி எப்படி வாக்களிப்பான்? நீ அதிமுக ஓட்டு போட்டா முடியுமா? அதிமுக ஓட்டை கரைஞ்சு போச்சே, 20% கீழே வந்துருச்சே இப்ப செங்கோட்டை நீக்கினதுல இருந்து. இதுக்கு மேல எத்தனை நீக்க போறீங்க? எல்லா வாக்குகளும் எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வைக்கலன்னு தானே செங்கோட்டையன் முதல்ல போர்க்கொடி தூக்குனாரு.
ஆமா ஆமா.
அந்த படத்தை விஜய் வச்சிருக்காருங்க.
ம்.
எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் விஜய் வச்சிருக்காரு. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் விஜய்கிட்ட போவானா, எடப்பாடி வருவானா?
ஏங்க, ஒரு புகைப்படம் வைக்கிறதுனால போயிடுவான் நாங்க தொண்டை எப்படிங்க போவான்?
ஆமாங்க. அப்புறம் எம்ஜிஆரை ஃபாலோ பண்றாரு அவரு,
எம்ஜிஆரை ஃபாலோ பண்ற விஜய் கிட்ட எதுக்கு போக முடியும்?
ஏன் போகக்கூடாது?
எம்ஜிஆர் லெகசி எதுக்கு விஜய் கிட்ட கொண்டு போய் அந்த தொண்டை நடமாட வைக்கணும்?
நீங்க அதிமுகவை இல்ல, நீங்க அதிமுகவை பிஜேபி அடமானம் வைப்பீங்க.
இல்ல போகணும்?
எப்படி இன்னைக்கு 20% ஓட்டு மோடிக்காக போட்ட ஓட்டு இல்லைல்ல? 20% ஓட்டு எடப்பாடிக்கு ரெட்டலைக்காக போட்ட ஓட்டு, மோடிக்கு போற ஓட்டு ஆல்ரெடி 18% ஓட்டு போயிருச்சு, ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் போயிருச்சுங்க. ஆனா 20% ஓட்டு அதிமுக தொண்டர்களின், உண்மையான அதிமுக தொண்டர்களின் ரெட்டை இலை எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நம்பி இருந்த ஓட்டு. அதை திரும்பி போய் மோடிட்டு அடகு வச்சீங்கன்னா அவன் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவான் சொல்லுங்க? எப்படி ஓட்டு போடுவான்? அப்ப அடிப்படை என்ன? என்ன அடிப்படை என்ன? அந்த அடிப்படையை ஒவ்வொரு தொண்டனும் யோசிப்பான். இவரால் வந்து கட்சிக்கு இனிமே வந்து இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார், எனக்கு பதவி முக்கியம் இல்லை, ஆட்சி முக்கியம் இல்லை, எனக்கு தன்மானம் தான் முக்கியம்.
சரி. ம்
சரி, உன் தன்மானத்தை நீயே வச்சுக்கப்பா, நாங்கள் எங்கள் தொழிலை பார்க்க போறோம்னு வேற எங்கேயாவது எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே போகத்தான் செய்வான். அவர் சொன்னார் 33% கட்சின்னு. பிஜேபியோட சேர்ந்து வாங்கினதா இல்லை பிஜேபி இல்லாமல் தனியாக வாங்கினதா? இந்த 33% பிஜேபியோட கூட்டணி வச்சு தானே வாங்கினாங்க இல்லையா?
அதிமுகவுக்கு மட்டும் விழுந்தது.
பிஜேபியோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா?
இல்ல கூட்டணியில விழுவுற மீதி சீட்டுக்கு கூட்டணிக்கு வாக்குறுதி கொடுத்துருங்க.
கூட்டணிக்கு விழுந்தா இல்லையா?
அப்ப இன்னைக்கு திமுக வந்து வாங்குதுன்னா திமுக தனியா வாங்குனது 37%.
அதான் இல்லை இல்லை இல்லை, உங்க முதல்ல ஒரு கால்குலேஷனே தப்பு சார்.
ஏன் நீங்க சொல்லும் போது 46%, 46% சொல்றீங்க?
உங்க கால்குலேஷனே உங்க கால்குலேஷனே தப்பு.
சரி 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 சரி, ரைட்.
திமுக நம்ம எந்த 1000 கட்சி கூட்டணியில் இருக்கட்டும், அந்த கட்சி ஒவ்வொரு கட்சியும் வாங்கக்கூடிய ஓட்டு தான்
அண்ணாதிரா உங்க கண்
அந்த வகையில 33ங்கிறீங்க.
அவங்களுடையது. ஏன்னா அதுக்கு அடிப்படையில் தான் சீட்டு பிரிக்கப்படுது.
ரைட், சரி, ஓகே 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 ஓகே.
இல்ல அந்த
அப்ப உடனே வந்து இவங்களுக்கு ஒண்ணுனா ஓவரால் கூட்டணி கணக்கு போடுறது, எதிர்கட்சினா அவங்க வாங்கின மட்டும் போடுறது வந்து தவறான அணுகுமுறை.
இல்ல நான் தனியா நிக்கிறவங்க எவ்வளவு பர்சன்ட்
நம்ம ரெண்டுக்குமே அளவுகோல் எங்களை எந்த அளவுகோல் அளக்கிறதோ அதே அளவுகோல் அடுத்தவங்களையும் அளங்கன்னு தான் நம்ம
சரி சரி சரி, இல்ல இல்ல, நேரம் இல்ல நந்தகுமார். ரைட், புரியுது புரியுது புரியுது. ரைட்,
இல்ல, ஒரு தவறான தகவலை வந்து பப்ளிக்ல பேசக்கூடாது, சரியா?
சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல நீங்க கரெக்ட் பண்ணுங்க, நான் அதனாலதான் நான் தெளிவா இருக்கேன், நான் கரெக்ட் பண்றேன், சொல்லுங்க.
தவறான அதான் சொல்றேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில், கூட்டணி இருந்துச்சா இல்லையா?
கூட்டணி இருந்துச்சு. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த 33% வாக்குங்கிறது அதிமுக மட்டும் கிடைச்ச வாக்கு.
நீங்க அண்ணா அண்ணதுக்கு மட்டும் கூட்டணி இல்லாம கிடைச்ச, பிஜேபிக்கு இல்லாம கிடைச்ச.
இப்ப திமுக நீங்க வாங்கின ஓட்டு பூரா கூட்டணியில தானே.
ஹலோ, நீங்க கேட்கிற கேள்வி இல்ல,
அப்ப நீங்க திமுக எங்கேயாவது ஜெயிச்சிருக்கா?
சரி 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 சரி
என்ன ஆர்குமெண்ட் பண்றீங்க?
இல்ல நீங்க என்ன ஆர்குமெண்ட் பண்றீங்க புரியல.
ஒரு ஏதாவது ஒரு லாஜிக்
சரி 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 சரி
நீங்க இல்ல இல்ல
இருக்கா? ஒரு ரீசனிங் இருக்கா? ஒண்ணும் கிடையாது.
அது உங்ககிட்ட இருக்கணும் நான் எதிர்பார்க்கிறேன் பிரதர்.
இஷ்டத்துக்கு ஏதாவது நம்பர் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு நீங்க எதுக்கு பேசணும்?
அது உங்ககிட்டயும் இருக்கணும்,
நீங்க லாஜிக்கோட
சரி சரி
அது உங்ககிட்ட இருக்கணும்.
பேசுங்க.
நீங்க ஏடிஎம்கே பத்தி பேசும்போது வேற யாட்சிக்கு,
கூட்டணியில வாங்குனீங்களா தனியா வாங்குனீங்களா?
சரி, கொஞ்சம்
டிஎம்கே பத்தி பேசும்போது வேற யாட்சிக்குனா அது ரைட் அப்ரோச் இல்ல.
ஹலோ, சரி இருங்க,
ரைட், ஓகே ஓகே. நீங்க இல்ல நேரம் இல்ல.
பயாஸ்டா நம்ம அப்ரோச் பண்ணக்கூடாது.
ரைட், சொல்லுங்க சொல்லுங்க Ponraj.
சரி நான் கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு அதிமுக தனியா நின்று எடப்பாடி தலைமையில் நின்று வாங்கின வாக்கு 20% இதுதான் கணக்கு.
ம் ம்
ஓகே, இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் இருந்த டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, ஏடிஎம்கே இருந்த தேமுதிக இல்லை. ஸோ என்டிஏ இப்போ இன்னைக்கு அண்ணாமலையை இப்போ போய் வம்பா போய் தான் கூட்டு வந்திருக்காரு சந்தோஷ், அவர் வீட்டில் போய் கூட்டு வந்திருக்காரு, கூட்டு வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
ஓகே, இது எல்லாம் அந்த உண்மையாக அந்த வாக்கு வருமானு தெரியாது.
சரி.
இப்போ 18% இன்னைக்கு பிஜேபிட்ட இருக்க மிச்சம் 5%, எடப்பாடிகிட்ட இருக்க 20%ல செங்கோட்டையனை கழிச்சிட்டிங்கன்னா ஒரு 2% போச்சுன்னு வச்சுக்கோங்க, 18%, 18 5 23%.
ம்
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
ம்
ஓகே, இந்த 25% 25% வச்சுக்கிட்டு ஓகே இரண்டாம் இடத்துக்கு எதுக்குங்க டிஸ்கஸ் பண்றீங்க நீங்க?
ம்
திமுகவுக்கு எதிர்க்க இரண்டாம் இடத்துல இல்ல இந்த கூட்டணி, இன்னொரு கூட்டணி பர்ஸ்பெக்டிவா வருது. நீங்க ஊடகங்கள் இனிமேல் வந்து இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு, இதை போய் எதுக்கு நீங்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? மூன்றாம் இடத்துக்கு போறவங்களெல்லாம் வச்சு ஏன் பேசிட்டு இருக்கீங்க? தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறவங்க, தனக்கு தானே கூட்டணி அதிமுகவை அழிக்க நினைப்பவர்களை வச்சு டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் இல்ல, ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா எடப்பாடியா?
இரண்டாம் இடத்திற்கு போட்டி யாரு? உண்மை நடக்க போகுது, அதுதான் சொல்றேன் நான். இரண்டாம் இடத்துக்கு போட்டி யாரு?
ம்
இப்ப ஓபிஎஸும் டிடிவியும் பாமகவும் தேமுதிகவும் விஜய் கிட்ட போனா அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு வருவார்கள்.
சரி
அந்த அவர்களை வச்சு நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க.
காங்கிரசும் திருமாவளவனும் கம்யூனிஸ்டும் விஜய் கிட்ட போனா திமுக 4வது இடத்துக்கு வரும்.
மூன்றாம் இடத்துக்கு போறவங்களை வச்சு ஏன் டிஸ்கஸ் பண்றீங்க? மூன்றாம் இடத்துக்கு போறவங்களை ஏன் போறீங்க?
அது ஆர்குமெண்டா? காங்கிரசும் கம்யூனிஸ்டும்
சரி, ரைட்.
அது நடக்காது,
விடுதலை சிறுத்தைகளும் விஜய் கிட்ட போனா
நன்றி நன்றி நன்றி
அது நடக்காது, அது
திமுக 4வது இடத்துக்கு வரும்.
நன்றி
நடக்காது,
இதெல்லாம் ஆர்குமெண்ட். இதுதான் லாஜிக்கா பேசுறதா?
நன்றி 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 நன்றி.
நடக்காது.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்
இதுதான் ரீசனிங்கோட பேசுறதா?
கனவுகள்
இதுதான் லாஜிக் ரீசனிங்கா?
பார்க்கலாம். கருத்துக்களை
இதுதான் ஃபேக்சுவல் ஆர்குமெண்டா?
நடக்காது.
விருந்தினர்களுக்கு நன்றி.